கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற தமது பலனுள்ள வார்த்தை நாகூம் முதலாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். இப்போதும் நான் உன்மேல் இருக்கும் அவன் நுகத்தை முறித்து உன் கட்டுகளை அறுப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. உன்மேல் இருக்கும் அவன் நுகம். கர்த்தர் இந்த நாளிலும் கூட இந்த வார்த்தையின் வழியாய் நம்மோடு கூட இடைப்படுகிற தேவனா இருக்கிறார். இந்த வார்த்தையின் வழியாய் நம்மை பலப்படுத்துகிற தேவனா இருக்கிறார். உன்மேல் இருக்கும் அவன் நுகத்தை, பொல்லாத சத்ருவானவன் பல நுகத்தை நம்ம மேல நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வரலாம். நம் வளரக்கூடாதபடிக்கு, ஆசீர்வாதத்தை பெறக்கூடாதபடிக்கு, இந்த உலகத்தில் செழிப்பாய் வாழக்கூடாதபடிக்கு, வெற்றியாய் வாழக்கூடாதபடிக்கு பல நுகத்தினால நம்மை அனுதினமும் அழுத்தி கொண்டிருக்கிற பொல்லாத சத்ருவானுடைய கிரியைகள் நம்முடைய வாழ்க்கையில இருக்கலாம். நுகத்தை நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வரலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, உன் நுகத்தை நான் முறிப்பேன், உன் மேல் இருக்கும் அவன் நுகத்தை நான் முறித்து போடுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பொல்லாத சத்ருவானவன் கொண்டு வருகிற எல்லா கட்டுகளையும் நான் அறுப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். தேவனுடைய சமூகத்தில் காத்திருக்கும் போது நம்முடைய வாழ்க்கையில பல சோதனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கலாம். நெருக்கங்கள், உபத்திரவங்கள், பாடுகள், இக்கட்டான சூழ்நிலைகளை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கலாம். எப்போது என் வாழ்க்கையில இந்த நுகங்கள் எல்லாம் முறிந்து போகும்? எப்போது என் வாழ்க்கையில என் கட்டுகள் அறுந்து போகும்? இந்த நுகத்தினாலே, இந்த கட்டுகளினாலே என் வாழ்க்கை அனுதினமும் கலக்கத்தின் மத்தியில் இருக்கிறதே, நான் தோய்ந்து போகிறேனே, என் உள்ளம் தோய்ந்து போகிறதே, நான் வெட்கப்பட்டு போகிறேனே, தலை குனிந்து போகிறேனே, என்னை ஏளனமாய் கண்கள் பார்க்கிறதே, என்னை ஏளனமாய் நாவுகள் பேசுகிறதே, எப்போது இந்த நிலைமை மாறும்? எப்போது இந்த சூழ்நிலைகள் மாறும்? கவலையோடு இந்த நாளில் நீங்கள் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் இந்த நாளிலே உங்களை பார்த்து பேசுகிற ஒரு வார்த்தை, உங்கள் மேல் இருக்கிற அவன் நுகத்தை நான் முறிப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். உங்கள் கட்டுகளை அறுப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். கலங்காதிருங்கள், நம்பிக்கையோடு காத்திருங்கள், விசுவாசத்தோடு காத்திருங்கள், தேவனுடைய பிரசன்னத்தில் இருங்கள், அவர் சமூகத்தில் காத்திருந்து ஜெபியுங்கள், அவர் சமூகத்தில் காத்திருந்து வார்த்தையை தியானியுங்கள். நிச்சயமாய் உங்கள் நுகங்கள் முறிக்கப்படும், உங்கள் கட்டுகள் அறுக்கப்படும். சுதந்திரமாய், ஆசீர்வாதமாய், செழிப்பாய் இந்த உலகத்தில் நிச்சயமாய் நீர் வாழ்வீர்கள். கர்த்தர் அப்படியாய் உங்களை நடத்துவார். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உம் சமூகத்தில் வருகிறோம் அப்பா. பொல்லாத சத்ருவானவன் பல நுகங்களை எங்கள் வாழ்க்கையில் கொண்டு வந்து எங்கள் வாழ்க்கையை ஆண்டவரே அனுதினமும் வாட்டி கொண்டிருக்கலாம்.
வேதனைப்படுத்தி கொண்டிருக்கலாம். நிந்தைகளாலும் அவமானங்களாலும் எங்கள் வாழ்க்கை தோய்ந்து போகலாம். ஆனால் உம்மை நோக்கி பார்க்கிறோம். எங்களை விடுவிக்கிற கர்த்தராகிய உம்மை நோக்கி பார்க்கிறோம். எங்கள் நுகங்களை முறிக்கிற கர்த்தராகிய உம்மை நோக்கி பார்க்கிறோம். இந்த நாளிலே எங்களை தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம். நுகங்கள் முறிக்கப்பட்டவர்களாய், கட்டுகள் அறுக்கப்பட்டவர்களாய், இந்த தேசத்தில் சுதந்திரமாய், சந்தோஷமாய், மகிழ்ச்சியாய் நாங்கள் காணப்பட கிருபை தருவீராக. எங்கள் ஆவி ஆத்துமா சரீரத்தை தாழ்த்துகிறோம். இயேசுவின் வல்ல நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உன் நுகத்தை முறிப்பார், உங்கள் கட்டுகளை அறுப்பார், தேசத்திலே உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.